الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் மார்க்கம் சொல்லக்கூடிய ஆடை என்றால் என்ன, ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்ட ஆடையை அணிய வேண்டும், எப்படிப்பட்ட ஆடைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சில முக்கியமான சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, ஆடைகள் தொடர்பாகவும் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அடிப்படை சட்டம் அனுமதி, ஹலால் என்கிற சட்டம் தான். இப்படி இருக்க ஹராமான ஆடை எது என்பதை மாத்திரம் நாம் தெரிந்து கொண்டால் போதும், அதை தவிர்த்து கொண்டால் போதும். எதை குறித்து மார்க்கத்தில் தடை வரவில்லையோ, எந்த ஆடையை எப்படிப்பட்ட ஆடையை மார்க்கம் ஹராம் என்று சொல்லவில்லையோ அது அனுமதிக்கப்பட்ட ஆடை என்பதற்கு அது ஒரு ஆதாரம். மார்க்கத்தில் தடை வரவில்லை, மார்க்கத்தில் அந்த ஆடையை தடுக்கவில்லை, எனவே அது அனுமதிக்கப்பட்ட ஆடை என்று தடை வராமல் இருப்பதே அந்த ஆடை அனுமதிக்கப்பட்ட ஆடை என்பதற்கான ஒரு ஆதாரமாகும். அந்த அடிப்படையில் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஆடைகள் என்ன என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். முதலாவதாக, மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்காத ஆடை. மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்காத ஆடை மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஆடையாக கருதப்படும். ஆடையுடைய நோக்கமே மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைப்பதுதான். இந்த அடிப்படையில் மறைக்க வேண்டிய பகுதிகளை, சத்தர் செய்ய வேண்டிய பகுதியை மறைக்காத ஆடை அணிந்தும் பிரயோஜனமில்லை. இது அப்படிப்பட்ட ஆடையை அணிய அணியக்கூடாது. மறைக்க வேண்டிய பகுதியை மறைக்கக்கூடிய ஆடையாக அது இருக்க வேண்டும். ஆணாக இருந்தால் தொப்புளில் இருந்து இடுப்பில் இருந்து முழங்கால்கள் வரை அவசியம் மறைத்தாக வேண்டும். தொழுகையாக இருந்தால் தோல் பூஜங்களையும் மறைக்க வேண்டும். மற்ற பொதுவான நேரங்களிலே இடுப்பில் இருந்து தொப்புளில் இருந்து முழங்கால்கள் வரை இந்த பகுதியை ஒரு ஆடை மறைத்தால்தான் அது ஹலாலான ஆடை ஆணுக்கு. சரி, அதே போல் பெண்ணுக்கு என்று எடுத்துக்கொண்டால் பெண்ணுடைய மறைக்க வேண்டிய பகுதிகள் என்ன? அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முழுமையாக தன்னை மறைத்து மறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆடை மீது மீண்டும் ஒரு புர்காவோ அல்லது போர்வையோ போத்திருப்பது பெண்ணுடைய கடமை. சரி, அதே மகரமான ஆண்களுக்கு முன்னால் ஒரு பெண் என்ன செய்யலாம்? தன்னுடைய முகத்தை, தலையை கழுத்து வரை வெளிப்படுத்தலாம், தவறில்லை. தன்னுடைய இரு கைகளையும் முழங்கைகள் வரை வெளிப்படுத்தலாம், தவறில்லை. கால்களிலும் கரண்டை கால் அதுக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி கரண்டை காலுக்கு மேல் ஓரளவுக்கு தெரிந்தால் தவறில்லை. இதை தவிர மகரமான ஆண்களுக்கு முன்னாலும் பெண் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய உடம்பை மறைத்திருக்க வேண்டும். கழுத்துக்கு கீழ் இருந்து ஆரம்பித்து கரண்டை காலுக்கு மேல் வரை இதை மறைப்பது பெண்ணுடைய கடமை. எனவே இதை மறைக்கக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு ஆண் இந்த ஷார்ட்ஸ் என்று சொல்வார்களே, அதை அணிந்து தொடைகள் தெரியும் விதமாக இருந்தால் இது கூடாது, இதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சிறந்த கருத்து இதுதான். தொடைகளை ஒரு ஆண் மறைக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த கருத்து. எனவே தொடைகள் வெளிப்படும் விதமாக அந்த ஷார்ட்ஸ் அணிவது ஆண்களுக்கு கூடாது. அதேபோல் பெண்கள் பெண்களுடைய முழங்கால்கள் தெரியும் விதமாகவோ அல்லது கைகள் முழங்கைகளுக்கு மேல் ஷோல்டருக்கு கீழ் உள்ள பகுதி அதை வெளிப்படுத்தும் விதமாக உள்ள ஆடைகள், இது அனைத்துமே பெண்களுக்கும் ஹராம். அந்த அடிப்படையில் தான் பெண்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் அணியக்கூடிய ஆடையாகிய அந்த சாரி சாரி அணிந்து என்ன செய்வார்கள்? இடுப்பு வெளிப்படும் விதமாக அணிந்திருப்பார்கள். இது மார்க்க ரீதியாக ஹராமான ஒன்று. அது குறிப்பிட்ட ஒரு சமூக மக்கள் அணியக்கூடிய ஆடை என்கிற அடிப்படையில் அல்ல, அதை எல்லோரும் இன்று பரவலாக பலர் அதை அணிந்து வருகிறார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் அதில் மறைக்க வேண்டிய பகுதியை பெண்கள் என்ன செய்வதில்லை, மறைப்பதில்லை. இடுப்பு அப்படியே தெரியும். இது என்னது? ஹராமான ஒன்று. எனவே அதை முஸ்லிம் பெண்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இடுப்பை வெளிப்படுத்தாத வகையிலே கழுத்துக்கு கீழில் இருந்து கீழ் வரை, முழங்கால்களுக்கு கீழ் வரை ஒட்டுமொத்த உடம்பை மறைத்திருக்கும் விதமாக ஆடைகளை அணிய வேண்டும். எனவே முதலாவது விஷயம் என்ன? மறைக்க வேண்டிய பகுதியை மறைக்காத ஆடைகள் ஆண்களுக்கும் ஹராம், பெண்களுக்கும் ஹராம். சரி, இரண்டாவது விஷயம் என்ன? தடை செய்யப்பட்ட ஆடைகளில் இரண்டாவது வகை, மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்கிறது, ஆனால் முழுமையாக மறைக்கவில்லை. முழுமையாக என்று சொன்னால் என்ன?
அணிந்திருக்கிறோம், ஆனால் உடம்பு தெரிகிறது, டிரான்ஸ்பரண்ட் என்று சொல்வார்களே, டிரான்ஸ்பரண்டான ஆடை பேருக்கு அணிந்திருக்கிறோம், ஆனால் உடம்பு தெரிகிறது. ஒரு வகையில் மறைத்திருக்கிறோம், ஒரு வகையில் மறைக்கவில்லை. எனவே இதுவும் என்னது? அணிந்தும் பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆடை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட பெண்களை குறித்து தான் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஆடைகள் அணியக்கூடிய பெண்களை குறித்து, காசியாத்துன் ஆரியாத்துன், பேருக்கு ஆடைகள் அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அந்த பெண்களை குறித்து ரசூல் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார். எனவே ஆடை அணிவதற்குரிய நோக்கம் என்னவோ, மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைப்பது, அது பூர்த்தியாக வேண்டும். அந்த அடிப்படையில் டிரான்ஸ்பரண்ட் ஆடை ஆண்கள் அணிந்தாலும் தவறுதான், பெண்கள் அணிந்தாலும் தவறுதான், ஹராம் தான். மூன்றாவதாக டைட் ஃபிட்டிங். இஸ்லாமிய ஆடை என்பது தோதொலப்பாக இருக்க வேண்டும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆனால் டைட் ஃபிட்டிங் என்கிற பெயரிலே உடம்பு மறைந்திருக்கிறது, டிரான்ஸ்பரண்டும் இல்லை, உடம்பு தெரியவும் இல்லை, ஆனால் டைட் ஃபிட்டிங், மிக இறுக்கமான ஆடைகள், அதன் காரணமாக உடம்புடைய அமைப்பு தெரியும், ஷேப் தெரியும். இதுவும் ஹராமான ஆடை. ஆண்கள் அணிந்தாலும் சரி பெண்கள் அணிந்தாலும் சரி. ஆண்கள் என்ன செய்கிறார்கள்? மிக டைட் ஃபிட்டிங்கான ஆடை அணிந்து தொழுகையிலும் அப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்து தொழுகிறார்கள். சஜிதாவுக்கு செல்லும் பொழுது அல்லது ருக்குவுக்கு செல்லும் பொழுது இன்னும் அது இறுக்கமாக ஆறி மாறி இன்னும் டைட் ஆகி உடம்புடைய அமைப்பெல்லாம் தெரியும் விதமாக நௌசுபில்லா சஜிதா செய்யும் பொழுது பிறருடைய தொழுகையை பாதிக்கும் விதமாக என்ன செய்கிறார்கள்? டைட் ஃபிட்டிங் அணிந்து வருகிறார்கள் ஜீன்ஸ் பேண்ட். சஜிதா அல்லது ருக்கு செய்யும் பொழுது இன்னும் அது இறுக்கமாக மாறி உடம்புடைய அமைப்பெல்லாம் தெரிகிறது. பெண்களும் என்ன செய்கிறார்கள்? நௌசுபில்லா வெஸ்டர்ன் கல்ச்சரை பின்பற்றுகிறோம் என்கிற பெயரிலே அதை பெரிய கௌரவமான ஒரு விஷயமாக பார்த்து அந்த ஆடைகளை அணிந்தால் பெரிய ஒரு முன்னேற்றமாக பார்த்து முன்னேறிய ஒரு கலாச்சாரமாக பார்த்து என்ன செய்கிறார்கள்? அப்படி பின்பற்றுகிறார்கள். நவுதுபில்லா, அது ஹராமான ஒரு ஆடை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஆடைகளில் ஒன்றுதான் என்னது? இந்த ஜெக்கிங்ஸ் என்றெல்லாம் என்று போடுகிறார்கள். இதெல்லாம் ஹராமான ஆடைகள். மார்க்கத்தில் அதற்கு அனுமதி கிடையாது. தொழுதொலப்பாக இருக்க வேண்டும், உடம்பை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். சரி, அடுத்ததாக மார்க்கத்தில் ஹராமான ஆடைகளில் ஒன்று என்ன? மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய ஆடைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். எவர் மற்ற சமூக மக்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வாரோ அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர். இந்த ஹதீஸ் ஒரு பொதுவான ஹதீஸ், ஆடைகளுக்கும் பொருந்தும், மற்ற பல விஷயங்களுக்கும் பொருந்தும். எந்த விஷயம் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் அடையாளமாக கருதப்படுமோ அப்படிப்பட்ட காரியத்தை செய்வது, அப்படிப்பட்ட ஆடை அணிவது, அப்படிப்பட்ட செயல்களை செய்வது ஹராம்.
இந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் பல விஷயங்கள் ஹராம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கான சட்டம் என்னது? எந்த ஒரு விஷயம் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் அடையாளமாக கருதப்படுமோ, இப்போது நாம் ஆடைகளை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆடைகள் தொடர்பான உதாரணத்தை மட்டுமே நான் தருகிறேன். உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு சஹாபி என்ன செய்கிறார்? காவி நிற ஆடையை அணிந்து வருகிறார். காவி நிற சாஃப்ரான் கலர் காவி நிற ஆடை அணிந்து வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை அணியாதீர்கள், இது மஜூசியர்களுடைய ஆடை, நெருப்பு வணங்கிகளுடைய ஆடை என்று கூட இந்த சாஃப்ரான் கலர் காவி நிற ஆடை என்பது குறிப்பிட்ட சில சமூக மக்களுடைய அடையாளமாக கருதப்படுகிறது. பார்த்த உடனே ஓரிரண்டு சமூகங்கள் அது போன்று இருக்கிறதே என்று மக்களுடைய நினைவில் வந்துவிடும். அந்த நிறத்தை பார்த்தவுடன், அந்த ஆடையை பார்த்தவுடன் குறிப்பிட்ட சமூக மக்கள் நினைவில் வந்து விடுவார்கள். என்ன அர்த்தம்? குறிப்பிட்ட சமூக மக்களின் அடையாளம் அது. எனவே நபி அவர்கள் அதை தடை செய்தார்கள். இப்படி எந்த பகுதியில் எந்த ஆடை குறிப்பிட்ட சமூக மக்களின் அடையாளமாக கருதப்படுமோ அப்படிப்பட்ட ஆடை அணிவது ஹராம், அப்படிப்பட்ட ஆடையை அணியக்கூடாது. இது ஒரு பொதுவான சட்டம். ஆம், சில ஆடைகள் உண்டு, அது குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களின் அடையாளமாக கருதப்படாது. எனவே அதை அணியக்கூடாது என்று நாம் சொல்ல வேண்டாம். குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் அடையாளமாக இருந்தால் மட்டுமே அது ஹராமான ஆடை என்கிற அந்த தரத்தில் வரும். இது போன்ற சட்டத்தின் அடிப்படையில் அறிஞர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு உதாரணம் தான் முஹர்ரம் மாசத்திலே, முஹர்ரம் மாதம், அந்த மாதம் முழுவதும் அல்லது ஆரம்ப நாட்களில் ஷியா அல்லது ராஃபிதா என்கிற கூட்டத்தில் என்ன செய்வார்கள்? கருப்பு நிற ஆடை, மேலாடை கீழாடை எல்லாமே கருப்பு நிற ஆடை அணிந்து சுத்துவார்கள். அது என்னது? வழிகெட்ட ஒரு கூட்டம். தன்னை முஸ்லிம்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் மிக மோசமான ராஃபிதாவை பற்றி சொல்லவே தேவையில்லை. அந்த கூட்டத்தை காஃபிர் கூட்டம் என்று அறிஞர் பெருமக்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மோசமான கொள்கைகள். எனவே தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டாலும் வழிகட்ட மக்கள், எனவே அந்த மக்களின் அடையாளமாக அது கருதப்படுகிறது. குறிப்பாக முஹர்ரம் மாசத்திலே கருப்பு நிற ஆடை அணிவதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆம், மற்ற மாதங்களில் அணிந்தால் அது குறிப்பிட்ட சமூக மக்கள் உடைய அடையாளமாக அது பார்க்கப்படாது. ஆனால் முஹர்ரம் மாசத்தில் குறிப்பாக அது ராஃபிதாவுடைய ஷியாக்களுடைய ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே என்ன செய்ய வேண்டும்? நாம் முஹர்ரம் மாதத்திலே கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் பொறுத்தவரையில் பெண்கள் புர்ஹா அணிந்து சென்றாலும் முஹர்ரம் மாசத்திலே கருப்பு புர்ஹா அது குறிப்பிட்ட சமூக மக்களாக பார்க்கப்படாது ஆண்கள் பொறுத்தவரையில். இப்படி எந்த ஆடை குறிப்பிட்ட சமூக மக்களின் அடையாளமாக கருதப்படுமோ அதையும் நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு அரபு மக்கள், அது சவுதி அரேபியாவாக இருக்கட்டும் அல்லது கத்தராக இருக்கட்டும் துபாயாக இருக்கட்டும், என்ன செய்வார்கள்? சௌப் அல்லது தோப் என்கிற பெயரில் அபாயா என்று சொல்வோமே, பெரிய ஆடையை அணிவார்கள் ஆண்கள். அதே ஆடை இடுப்பு இடுப்பு பக்கத்திலே பெல்ட் ஒன்றை போட்டுவிட்டால், அதே அபாயா, ஆனால் இடுப்பில் ஒரு பெல்ட்டை போட்டுவிட்டால் அது எப்ப யாருடைய ஆடையாக பார்த்தவுடனே அடையாளம் தெரியும்? இந்த கிறிஸ்தவர்களுடைய பாதிரிகள், கிறிஸ்தவர்களுடைய ஃபாதர்ஸ். அந்த ஆடை போல் அது காட்சி அளிக்குமா இல்லையா? அபாயாதான், ஆனா இடுப்பில் ஒரு பெல்ட். இதை நினைச்சுக்கூடாது யாரும், முஸ்லிம்களாக யாரும் அபாயா போன்ற ஆடை அணிந்து இடுப்பில் பெல்ட் போன்று அணியக்கூடாது. அப்படி அணிந்தால் அது கிறிஸ்தவ மக்களின் ஒரு அடையாளமாக பார்க்கப்படும். இப்படி அந்த ஒரு ஹதீஸின் அடிப்படையில் நாமே பல விஷயங்களை புரிந்து அது ஹராமான ஒரு ஆடையாக நமக்கு தெரிந்தால் அதை உடனே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே மற்ற சமூக மக்களின் அடையாளமாக இருக்கும் ஆடைகளை அணிவது மார்க்கத்தில் ஹராம். சரி, அடுத்ததாக ஆண்கள் பொறுத்தவரையிலே ஆண்கள் என்ன செய்யக்கூடாது? கரண்டை காலுக்கு கீழே ஆடையை அணியக்கூடாது. இது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயம். கரண்டை காலுக்கு மேல் ஆடை இருக்க வேண்டும், கரண்டை காலுக்கு கீழே இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜர்ர ஸௌபஹு குயலா, எவர் ஒருவர் அகம்பாவத்தோடு ஆடையை இழுத்துச் செல்வார்களோ, ஆடை ஆண்கள், அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான். இது சில சகோதரர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு என்ன? அது அகம்பாவத்தோடு தற்பெருமையோடு அப்படி அணிந்தால் தான் தவறு. பெருமை இல்லாமல் கரண்டை காலுக்கு கீழ் அணிந்தால் தவறில்லை. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் என்ன? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னதான் கரண்டை காலுக்கு மேல் ஆடை அணிந்தாலும் அது சரிந்து கீழே சென்று விடுகிறது, என்ன செய்ய வேண்டும்? நபி அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, அகம்பாவத்தோடு அணியக்கூடிய மக்களில் நீங்கள் அல்ல, நீங்கள் அகம்பாவத்தோடு தற்பெருமையோடு அணியக்கூடிய ஒரு ஆள் அல்ல, எனவே பயப்பட தேவையில்லை. இந்த ஹதீஸ் அடிப்படையாக வைத்து என்ன சொல்கிறார்கள்? தற்பெருமை இல்லாமல் என்ன செய்யலாம்? கரண்டை காலுக்கு கீழே போடலாம். அபூபக்கருடைய ஈமானுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி சொன்னார்கள். உங்களுடைய ஈமானுக்கு யார் சாட்சி சொல்வார்கள்? யாராவது இருக்கிறார்களா சாட்சி சொல்வதற்கு? யாராவது சாட்சி சொல்ல முடியுமா? ஏன் தன்னுடைய ஈமானை குறித்து நாமே என்ன செய்ய முடியாது, சாட்சி சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு பலவீனமான ஈமான் உள்ளவர்களாக, பெருமை அடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். என்னுடைய ஈமானை குறித்து நானே சாட்சி சொல்ல முடியாது, என்னிடத்தில் தற்பெருமையே கிடையாது என்று என்னால் என்னை பற்றியே சாட்சி சொல்ல முடியாத ஒரு நிலை. அப்படி இருக்க அந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்து எப்படி கரண்டை காலுக்கு கீழே ஒரு ஆண் ஆடையை தொங்க விடலாம்?
அதுபோக ஒரு ஹதீஸிலே பொதுவாகவே பெருமை குறித்து ரசூல் அவர்கள் சொல்லாமலே சொல்கிறார்கள், மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார். கரண்டை காலுக்கு கீழே போகக்கூடிய அந்த பகுதி, ஆடையின் அந்த பகுதி நரகத்தில் செல்லும். இங்கு ரசூல் அவர்கள் பெருமை இருந்தால் என்கிற ஒரு கண்டிஷனை போடவில்லையே. எனவே பெருமை இல்லாமலும் கரண்டை காலுக்கு கீழே ஆடையை தொங்க விடுவது ஹராமான ஒரு காரியம். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களே, ஒரு இரண்டு நாட்கள் அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். அந்த நிலையில் ஒரு இளைஞர் உமர் பின் கத்தாப் அவர்களை பார்த்து நலம் விசாரிப்பதற்காக அல்லது ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி வருகிறார். உமர் பின் கத்தாபுடைய வயிறு கிழிந்திருக்கிறது. வந்து பேசி திரும்பிச் செல்கிறார். பார்த்தால் அவருடைய ஆடை, அந்த இளைஞரின் ஆடை கரண்டை காலுக்கு கீழே இருந்தது. அப்போது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இளைஞரை அழைத்து சொன்னார்கள், இர்ஃபஅ தௌபக் ஃபஇன்னஹு அன்கா லிதௌபிக வ அத்கா லினஃப்ஸிக். ஆடையை உயர்த்திக்கொள், இப்படி உயர்த்தி கொண்டால் ஆடை சுத்தமாகவும் இருக்கும், உன்னுடைய தக்வாவுக்கும் அது பொருத்தமானது. எனவே பெருமை இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு விஷயம், ஆனால் கரண்டை காலுக்கு கீழே போகக்கூடாது. ஆண்களுக்கு அதான் சட்டம். ஆம், பெண்கள் பொறுத்தவரையிலே கரண்டை காலுக்கு கீழே அணிய வேண்டும். ஆனால் அவர்களுக்கும் ஒரு வரம்பு உண்டு. என்ன வரம்பு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முழம் கரண்டை காலுக்கு கீழே ஆடை இருக்க வேண்டும். இன்னும் அதிகமாக நீளமாக தைக்க விரும்பினால் பெண்கள் எவ்வளவு தூரம் தூரம் ஆடையை தைக்கலாம்? ஒரு முழம். இதுதான் கடைசி. அதை தாண்டி தைத்தால், அதை தாண்டி ஆடை இழுத்து சென்றால் பெண்களுக்கும் அது ஹராம் தான். எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் என்ன செய்கிறார்கள், அப்படியே நீளமாக ஒரு இரண்டு மீட்டர்கள் நீளமாக ஆடை அணிந்து பெண்கள் என்ன செய்வார்கள், திருமணத்தில் இழுத்துக் கொண்டு செல்வார்கள். இது ஹராம். ஒரு முழம் அதிகமாக தைக்கலாம். அடுத்ததாக ஆண்கள் போன்று பெண்களோ அல்லது பெண்கள் போன்று ஆண்களோ ஆடை அணியக்கூடாது. இது ஒரு பொதுவான சட்டம். ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாஇ பிர்ரிஜால் வல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா. ஆண்கள் போன்று நடந்து கொள்ளக்கூடிய பெண்களையும் பெண்கள் போன்று நடக்கக்கூடிய ஆண்களையும் நபி அவர்கள் சபித்தார். ஆடையிலும் சரி, நடை, உடை, பாவன பாவனம் என்று சொல்வார்களே, அனைத்திலும் சரி, ஆண்கள் போன்று பெண்கள் இருக்கக்கூடாது, பெண்கள் போன்று ஆண்கள் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் ஆண்கள் போன்ற ஆடையை பெண்கள் டி ஷர்ட், ஷர்ட், பேண்ட் இது போன்று அணிவது ஹராம். என்னதான் இந்த கால மக்கள் அதுக்கு உமன்ஸ் டி ஷர்ட் என்று பெயர் வைத்துக் கொண்டாலும் சரி, இந்த டி ஷர்ட் என்கிற அந்த அந்த வடிவமே ஆண்களுடைய ஆடை அது. அதுக்கு உமன்ஸ் டி ஷர்ட் என்று பெயர் வைத்துக் கொண்டால் அது பெண்களுடைய ஆடையாக மாறிவிடாது. உமன்ஸ் ஜீன்ஸ் பேண்ட் என்று பெயர் வைத்துக் கொண்டால் அது பெண்களுடைய ஆடையாக மாறிவிடாது. பெண்களுக்கு அந்த ஆடை ஹராமான ஆடை. அதே போல் ஆண்கள் நினைச்ச கூடாது பெண்கள் போன்று பெண்களுடைய ஆடை என்று அடையாளம் இருக்குமே, அப்படிப்பட்ட ஆடைகளை ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்திற்கு ஒரு ஆண் துப்பட்டா அணிந்து வந்தால் மக்கள் என்ன சொல்வார்கள், இது என்னது பொம்பளை மாதிரி என்று சொல்வார்களா இல்லையா? எனவே அப்படிப்பட்ட ஆடையை ஒரு ஆண் அணியக்கூடாது. இது ஒரு பொதுவான ஒரு ஹதீஸ் இது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஆண்கள் போன்ற ஆடையை பெண்கள் அணியக்கூடாது, பெண்கள் போன்ற ஆடையை ஆண்கள் அணியக்கூடாது என்பதை ஒரு ஜெனரல் ஒரு ரூலாக, ஒரு சட்டமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே மார்க்க ரீதியாக எந்த ஒரு தடையும் இல்லாத ஆடையாக நாம் அணிய வேண்டும். உடம்பை மறைக்கக்கூடிய டிரான்ஸ்பேரண்டாக இருக்கக்கூடாது, தொழுதொழுப்பாக இருக்க வேண்டும், டைட் ஃபிட்டிங்காக இருக்கக்கூடாது. ஆண்கள் கரண்டை காலுக்கு மேல் அணிய வேண்டும், பெண்கள் கரண்டை காலுக்கு கீழ் அணிய வேண்டும். மற்ற சமூக மக்களுடைய அடையாளமாக அந்த ஆடை இருக்கக்கூடாது. அதே போல ஆண்கள் பெண்கள் போன்று, பெண்கள் ஆண்கள் போன்று அணியக்கூடாது. இப்படிப்பட்ட சட்டங்களை கவனத்தில் கொண்டு அனுமதிக்கப்பட்ட ஷரியத்தில் சொல்லப்பட்ட ஒரு ஆடையை நாம் அணிய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் கொள்கையிலிருந்து, இபாதத்திலிருந்து, நடை, உடை, பழக்க வழக்கங்கள் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கத்தை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.